சுங்கச்சாவடி ஊழியர்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையிலான மோதல் தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதோ சுங்கச்சாவடியில் உள்ள வடமாநில ஊழியர்கள் லாரி ஓட்டுநரையும் அதன் உரிமையாளரையும் கடுமையாக தாக்கியதும் அதன் பிறகு நடந்த கலவரமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கே நடந்தது இந்த சம்பவம்?
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள நல்லூரில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இங்குள்ள சுங்கச்சாவடியில்தான் அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்தேறியுள்ளது. செங்குன்றம் காவாங்கரையை சேர்ந்தவர் ஜேம்ஸ் லாரி ஓட்டுநராக பணிபுரிகிறார். இவரும் லாரியின் உரிமையாளருமான பன்னீர்செல்வமும் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை வழியே லாரியில் சென்றுள்ளனர். அப்போது சுங்கச்சாவடியில் இருந்த வடமாநில ஊழியர்கள் இருவரிடமும் கட்டணம் கேட்டுள்ளனர். அப்போது பன்னீர்செல்வமும் ஜேம்ஸும் ஒரு மாதத்திற்கான கட்டணத்தை மொத்தமாக செலுத்திய அட்டையை காட்டியுள்ளனர். ஆனால் சுங்கச்சாவடி ஊழியர்களோ கட்டணம் உயர்த்தப்பட்டதால் அட்டை செல்லாது என்றும் எனவே கட்டணம் செலுத்துமாறும் கூறியுள்ளனர். அதோடு வட மாநிலத்தை சேர்ந்த அந்த ஊழியர்களுக்கு தமிழ் தெரியாததால் ஜேம்ஸும் பன்னீர்செல்வமும் கூறிய விளக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஜேம்ஸ், பன்னீர்செல்வம் ஆகிய இருவரையும் சுங்கச்சாவடியில் பணிபுரியும் வடமாநில ஊழியர்கள் கடுமையாக தாக்கியுள்ளனர். வடமாநிலத்தை சேர்ந்த சுங்கச்சாவடி ஊழியர்கள் லாரி ஓட்டுநர் ஜேம்ஸையும் லாரி உரிமையாளர் பன்னீர்செல்வத்தையும் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சக ஓட்டுநர்களும் பொதுமக்களும் சுங்கச்சாவடி ஊழியர்களை கைது செய்ய கோரி கோஷம் எழுப்பினர். தொடர்ந்து சுங்கச்சாவடியின் கண்ணாடிகளையும் அடித்து உடைத்தனர். அதோடு சாலை மறியலிலும் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பாஸ் இருந்தது, பாஸு கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இருபத்தெட்டாந்தேதி வரலாம் இருக்குன்னு சொன்னீங்களே, சரி விடுங்க, வரும்போது போடுறோம் அப்படின்னு. நீ இப்போ எடுத்தால் தான் வண்டி விடுவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, எங்கள் ஆளுங்களை வர சொல்கிறேன். சரி வர வைங்க, நான் பேசுகிறேன்னு. ஒழுங்காக பேசலை. சரி எங்கள் ஓனர்கிட்ட சொன்னால் வருவாருன்னு பின்னாடி இருக்கார், அவர்கிட்ட வாங்க, ஒரு வண்டியை முன்னாடி விடு, நான் ஓரம் கட்டுறேன், மாதம் பாஸ் தானே அப்படின்னா கேட்கல. சரி அப்புறம் என்ன சொன்னேன், அந்த டோ டோல்கேட்டு அப் அண்ட் டவுன் போட்டு கொடுன்னு. இன்றைக்கி வந்தால் தான் உனக்கு டோல்கேட்டு, இல்லை உனக்கு நான் நாளைலேருந்து திரும்பி காசுன்னு. அப்போ நான் எடுக்க முடியாது, எங்கள் ஓனர் வந்துட்டோம், பின்னாடி நிற்கிற லைனில் வருவாருன்னொன்னே பட்டு பட்டுன்னு போட்டு வந்து சேர்ந்து அதை அடிப்பானுங்களா சார்? எல்லாம் சரியான மாக்கா மாதிரி இருக்கானுங்க சார். மாக்கா மாதிரி இருந்துக்கிட்டு அடிக்கிறானுங்க. செயின் மொபைலில் எங்கே போச்சுன்னே தெரியல சார்.
தகவல் அறிந்து வந்த மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பவன்குமார் ரெட்டி மற்றும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் பலராமன், கோட்டாட்சியர் நந்தகுமார் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து அவர்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் காரணமாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பொன்னி சுங்கச்சாவடி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தினார். சுங்கச்சாவடியில் பதற்றமான சூழ்நிலை நிலவியதால் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சுங்கச்சாவடியில் தமிழ் மொழி தெரியாதவர்களை பணியில் அமர்த்தக்கூடாது என்றும் ஆண்டுக்கு ஒருமுறை சுங்க கட்டணத்தை செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. தற்போது தாக்குதலில் ஈடுபட்ட சுங்கச்சாவடி ஊழியர்கள் இரண்டு பேரையும் கைது செய்துள்ள சோழவரம் காவல் நிலைய போலீசார் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சிலரையும் தேடி வருகின்றனர்.
அந்த டோல்கேட்டிலே வேலை செய்கின்ற வட இந்தியர்களை அடித்து டோல்கேட்டை நொறுக்குகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த டோல்கேட்டை எடுத்து செய்கின்றவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுத்து மொழி தெரிந்தவர்களிடத்திலே மொழியை தெரிந்தவர்கள் வேலை செய்தால் மட்டுமே சரியாக இருக்கும்.
கடந்த ஓராண்டுக்கு முன்பு காரில் வந்த ஒரு குடும்பத்தை இதே சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஈவு இரக்கமின்றி கொடூரமாக தாக்கிய சம்பவம் நடந்தது. தற்போது மீண்டும் அந்த சுங்கச்சாவடியில் லாரி ஓட்டுநரையும் அதன் உரிமையாளரையும் வடமாநில ஊழியர்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்தி பிரிவு, News seven Tamil.